ஹாய் மக்களே, வணக்கம். ஃபர்ஸ்ட் இந்த வீடியோ நான் ரொம்ப லேட்டா பண்றதுக்கு உங்க எல்லாருக்கிட்டையுமே நான் சாரி கேட்டுக்கிறேன், ரொம்ப மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இப்போ நம்ம எங்க இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, பெங்களூர்ல தமிழ் புத்தக திருவிழாவுல இருக்கிறோம். தமிழ் புத்தக திருவிழா யார் நடத்துறாங்க அப்படின்னா, ஆஹ், கர்நாடக தமிழ் பத்திரிகையாளர் சங்கம் நடத்திட்டு இருக்காங்க. இது வந்து ஆஹ், இன்- இன்னைக்கு ஃப்ரைடே, ஸோ சாட்டர்டே, சண்டே, இன்னொரு த்ரீ டேஸ் தான் இந்த புக் ஃபேர் வந்து நட- ந- நடக்க போகுது. எல்லாரும் பெங்களூர்ல இருக்கிற தமிழர்கள் மற்றும் தமிழ் வாசிப்பாளர்கள் எல்லாருமே கண்டிப்பா இங்க இருக்கிற இந்த புத்தக திருவிழாவுக்கு வ- வாங்க. அப்புறம் இந்த புத்தக திருவிழாவுல உள்ள வந்து நிறைய எல்லா உங்களுக்கு தேவையான எல்லா புத்தகங்களும் இருக்கு அஹ் இருக்கும். அதுவும் இல்லாம கைவினை பொருட்கள் அஹ் மற்றும் இந்த ஆர்கானிக் ஆன ஃபுட்டு இதெல்லாமும் வந்து இங்க அஹ், விற்பனைக்கு இருக்குது. எல்லாரும் கண்டிப்பா வாங்க. அதுவும் இல்லாம தி- தினமும் ஒரு ஒரு கலை நிகழ்ச்சிகளும் அஹ், நடந்தேறிக்கிட்டு இருக்குது. எல்லாரும் கண்டிப்பா வாங்க. எல்லாரும் சந்தோஷமா அஹ், வீட்டுக்கு திரும்பி போங்க. நம்மளுடைய அஹ், தமிழ் அஹ், த- தமிழர்கள் ம- தமிழர்கள் அதுக்கப்புறம் தமிழர் அஹ், தமிழ் ஓரியன்டா இங்க இருக்கிற பெரிய பெரிய பர்சனல், பெங்களூர்ல இருக்கிற பெரிய பெரிய பர்சனாலிட்டிஸ் எல்லாரையுமே நம்ம சந்திக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பும் இங்க இருக்கு. சோ எல்லாருமே கண்டிப்பா வாங்க பெங்களூரு தமிழ் புத்தக திருவிழாவுக்கு. அட்ரஸ் எங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன். அஹ், கண்டிப்பா அட்ரஸை பார்த்துட்டு வந்துருங்க. Thank you so much.